வணக்கம் என்ன விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணீங்க. அப்பதான் நம்ம டெய்லி டெய்லி போடுற விவசாய வீடியோ ஒண்ணு கூட உங்களுக்கு மிஸ் பண்ணாம பார்க்கலாம், நோட்டிபிகேஷனா வரும். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். சோ இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நர்மதான்னு சொல்லக்கூடிய ஒரு விதை நெல்லை பத்தி தான் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அருமையா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இதோட குறுகிய கால நெல் ரகம்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இதோட மகசூல் பாத்தீங்கன்னா ரொம்பவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை உங்களுக்கு அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். சோ இதை எந்தெந்த சீசன்ல பயிர் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரீப் சீசன், அதாவது ஆடிப்பட்டத்துல நீங்க நடவு பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 120 நாள்ல இருந்து ஒரு 125 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வரும். அதுவே நீங்க ராபி சீசன், அதாவது கார்த்திகை மார்கழி இல்ல நடவு செஞ்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 125 நாள்ல இருந்து ஒரு 130 நாள் ஆகும். சோ என்னன்னா இது பனிகாலன்றதால ஒரு 5 நாள் எக்ஸ்ட்ரா ஆகும். சோ ஒரு ஏக்கருக்கு எத்தனை கிலோ விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மலா ஒரு ஏக்கருக்கு நடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா 10 கிலோவே போதுமானது. மற்ற நெற்கள்லாம் கேட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 20 கிலோ ஒரு 15 கிலோ ஆகும். சோ இது ஏன் 10 கிலோல நடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது பாத்தீங்கன்னா ஒரு நெல் நடவுன்னு சொல்லக்கூடிய நெல் நடவு. சோ ஒரு ஒரு நாத்தா வச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான தூர்களை அடிக்கும், அதிகப்படியான மகசூல் பெறலாம். அது மட்டும் இல்லாம பனைப்பு அதிகமாக இருக்குங்க. இந்த நெல் வாயில பாத்தீங்கன்னா பனைப்பு அதிகமா இயற்கையாவே அதிகமா இருக்கும். மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி உடைய இது ஒரு ஏக்கராக்கு எவ்வளவு வீதம் நம்ம வந்து மகசூல் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு ஏக்கருக்கு 45 மூட்டையிலிருந்து ஒரு 50 மூட்டை வரைக்கும் எக்ஸாக்டா எதிர்பார்க்கலாம். நீங்க குறுகிய காலம்ன்றதால ஒரு 45ல இருந்து ஒரு 40க்குள்ளேயே நீங்க எதிர்பார்க்கலாம். மேக்சிமம் ஒரு 40 மூட்டைக்கு அளவுக்கு வளைஞ்சிரும். அது மட்டும் இல்லாம 3 அடியிலிருந்து 3 அடி வரைக்கும் இது உயரம் வளரக்கூடிய ஒரு நெல் ரகங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜெயஞ்சாண்டிக்கா தான் இருக்கும். ஒரு நல்ல ஒரு வளரும் திறன் கண்ட ஒரு நெல் ரகம். கீழே படுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கீழே படுக்காது. ஒரு நெல் கதிர்ல பாத்தீங்கன்னா 280ல இருந்து ஒரு 350 நெல்மணிகள் வரைக்கும் கிடைக்குங்க. சோ இது நீங்க ஒழுங்கா உரத்தை வச்சு பராமரிச்சுக்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 350ல ஒரு 320 வரைக்கும், 320 ஒரு 330 வரைக்கும் நீங்க நெல்மணிகளை எடுத்துடலாம். நீங்க பராமரிக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா மகசூல் கம்மியா கிடைக்கும். நீங்க பராமரிப்புக்கு ஏற்றபால் தான் உங்களுக்கு நம்மளுக்கு மகசூலும் கிடைக்கும். சமையலுக்கு ஏற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ரொம்பவே சன்ன ரகமா இருக்கும். இப்ப மகேந்திரா காட்டிலும் இது பாத்தீங்கன்னா ரொம்ப சிறுவெட்டா இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிடறதுக்கு ரொம்பவே அருமையா இருக்கும். நாத்து விட்டு பெரும்பாலும் விவசாயிகள் எத்தனை நாட்கள்ல நடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 18ல இருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நீங்க நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்ற பனைப்புகளும் அதிகமா இருக்கும், தூறுகளும் அதிகமா இருக்கும், அதிகமான மகசூலும் பெறலாம்.
நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல் நாத்தாக நடவு செய்ய வேண்டும். அதாவது ஒரு ஒரு நாத்தா நடணும், ஒரு ஒரு நாத்தாவும் நட்ட ரொம்ப ஆயத்துல வைக்கக்கூடாது, கொஞ்சம் மேலாப்புல வைக்கணும். அது மட்டும் இல்லாம அதிக அளவில் இடைவெளி வைத்து நடவும். இப்ப பாத்தீங்கன்னா சில விவசாயிகள் பாத்தி நடவு நடுவாங்க. பாத்தி நடுவுனா ஒரு 3 மொத்தம்ல ஒரு 6 அடி அப்படி போட்டுட்டு சாலை போட்டுட்டு அதுல உள்ள பாத்தி நடுவு நடுவாங்க. அந்த மாதிரி நடுறதை தவிர்த்துட்டு அதிகப்படியான கேப் வச்சு சாலை நடவு பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ட்ரம் சீலர்லாம் விதைச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மிஷின் நடவுலாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைனா இருக்கும். ஸோ அதில் பாத்தீங்கன்னா அதிகப்படியான கேப் இருக்கும், அதிகப்படியான பனைப்பைகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம பயிர் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேப் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு பயிர்கள் காத்தோட்டமாகவும் நல்லாவே ஆக்சிஜன் கிடைக்கும், நல்லாவே உங்களுக்கு பயிர்கள் நல்லாவே இருக்கும். ஒரு மூட்டை நெல்லின் விலை மார்க்கெட்ல எவ்வளவு விலை போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 76 கிலோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1800 ஒரு 2300 வரைக்கும் இப்போ வரைக்கும் வித்துட்டு இருக்குங்க. அடி உரமா நீங்க பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் இல்லை டிஏபி கொடுக்கலாம். இந்த மாதிரி மோட்டாங்கலா இருக்கிற நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்க டிஏபியும், சதப்பா இருக்கிற மண்ணுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஃபேக்டம்பாஸ் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு உயிர் விளைச்சலை பெறதுக்கு இந்த இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் நீங்க மறக்காம போய் பாருங்க. நம்ம எந்தெந்த பயிருக்கு எப்படி எப்படிலாம் உரம் கொடுக்கணும், எந்தெந்த பயிர்கள் எந்தெந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணுன்றத நம்ம டீட்டெயிலாக கொடுத்துருப்போம். ஸோ அந்த வீடியோலாம் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவும் நான் கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். நர்மதா ஒரு நெல் ரகம்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பயிர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அளவுக்கு ஹைட்டாக வரும். தண்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே தடிப்பாக இருக்கும். தண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடிப்பாக இருக்கிறதால அதிகப்படியான விளைச்சல் வந்து கீழே சாயறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு கம்மிங்க. ஸோ அதனாலேயே நம்ம இந்த நெல் ரகத்தை செலக்ட் பண்ணி நடலாம். ஸோ இதனோட நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே சாயாது, நல்லா வளரும். உர செலவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாகுங்க. அது மட்டும் இல்லாமல் இதனோட வழுது காலம் பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்துக்கும் இல்லாமல் ஒரு மிடில் காலத்துக்கும் இல்லாமல் ஒரு 120 நாளுக்குள்ளே ஒரு விளைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மெயினாக நடவு செய்யும் நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 18 நாள்ல இருந்து 20 நாளுக்குள்ள நீங்கள் நட்டுட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் பெறும், அதிகப்படியான உங்களுக்கு பிரான்ச்சஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் NPKன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் சத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான நெல் வயலுக்கு தேவைப்படுற சத்துக்கள் பார்த்தீங்கன்னா இது 3 தான். தயசத்து, மணிசத்து, சாம்பல் சத்துன்னு சொல்லக்கூடியது. ஸோ இது நீங்கள் அளவாக பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இவ்வளோதான் நம்ம தயசத்து தரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொடுத்தாவே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 15வது நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 45 கிலோ யூரியா போடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுவே போதுமானது. பாஸ்பரஸ் எந்த உரத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க போடுற டிஏபியில இருக்கு, ஃபேக்டம்பாசில் இருக்கு, அதை பத்தி பிரச்சனை இல்லை. இந்த மணி சத்துன்னு சொல்லக்கூடிய பொட்டாசியம் சத்தை நம்ம எப்ப கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிரோரு நேரத்துல நம்ம அமோனியம் சல்பேட்டையும் இந்த பொட்டாசியம் கலந்து வீசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் பெறலாம், அதிகப்படியான உங்களுக்கு மகசூல் கிடைச்சி அதிகப்படியான வரவுகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா 3 ஸ்டேஜை நம்ம பிரிக்கலாங்க. இதில் எந்தெந்த ஸ்டேஜில் என்னென்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அட்டவணையாக கொடுத்துருப்போம், அதை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோவை பார்த்துருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பிளான்டிங், ட்ரில்லிங்ன்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தூர் வெடிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங், அப்புறம் மில்க் அண்ட் ட்ரக்ஸ். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா நெல் வந்து அதிகப்படியான பால் ஏறுன்னு சொல்லும் பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் வர்ற பருவத்தில் தான். அப்போ தான் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாசியம் சல்பேட்டும் ப்ளஸ் அமோனியம் சல்பேட்டும் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் stage of simplicity of street circle, rice circle அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இதில் எத்தனை ஸ்டேஜஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 நாள்ல இருந்து 15 நாளுக்குள்ள ஒரு ஸ்டேஜ். அப்போ அந்த நிலத்தில் நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னா ஜிங்க் சல்பேட் கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிங்க் சல்பேட், யூரியா, குருணை, அதுக்கப்புறம் வேமன்னு சொல்லக்கூடியது, அதுக்கப்புறம் எம்ஆர்ஆன்னு சொல்லக்கூடியது, நீங்கள் எதை வேணாலும் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை, பக்கெட் குருணை. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 நாள் டு ஒரு 70 நாள் இந்த டியூரேஷனில் நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பயிர் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வளர்ச்சி இல்லை, வெள்ளையாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அமோனியம் சல்பேட் ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோ அளவுக்கு நீங்கள் பரவலாக வீசலாம். அதுவே நம்ம 75 நாள் டு 80 நாளுக்குள்ள லாங் டியூரேஷன் அப்படின்னா உங்களுக்கு 75 80 நாள். நீங்க மிடில் டியூரேஷன்னா அந்த 45 டு 50 60 நாள்ல போறக்கூடிய உரத்தை கட் பண்ணிட்டு நீங்க டைரக்டா 70 டு 75 நாள்ல நம்மளுக்கு கதிர் வரும் பருவம், அதாவது தொண்டை வெடிக்கும் பருவத்தில் நம்ம என்ன போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் பிளஸ் பொட்டாஸ் போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே பால் வரும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான வெயிட் வரும், நல்ல கலர் இருக்கும். ஸோ மார்க்கெட்டில் உங்கள் நெல் எடுத்துகிட்டு போய் போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரேட் கிடைக்கும், நல்ல வரவேற்பு கிடைக்கும் உங்கள் நெல்லுக்கு. ஸோ அதனால தான் சொல்கிறது, நீங்கள் கரெக்டாக இந்த டேபிள் காலத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் நீங்கள் நல்லாவே ஈல்டு எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மற்ற விவசாயிகளை காட்டிலும் நீங்கள் அதிகப்படியான மகசூல் பெறலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விவசாயிகள் வந்து பேட்டர்னை மாற்றி பயிர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் அதிகமாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாலை நடுவு நடுறதுல, சாலை நடுவு நடலைன்னா கூட கொஞ்சம் இடைவெளி விட்டு நடுங்க. அதை போல இல்லாமல் நாத்தை வந்து ஒரு 2 நாத்து 3 நாத்து வச்சு நட ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிணைப்புகள் அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் நடுறவங்க கிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி மேலாப்புல வைங்க, ரொம்ப அழுத்தி உள்ள வச்சுட்டாலும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தூர் வெடிக்காது. மேலாப்புல இருந்துச்சுன்னா அதிகப்படியான தூர்கள் அடிக்கும். அதனால நடுறவங்க கிட்டையும் சொல்லுங்க, கொஞ்சம் மேலாப்புல வைங்க, சேர் ரொம்ப இருக்கிறதுல வச்சிடாதீங்க. அதே மாதிரி உழவு ஓட்ட சொல்லியும் டிராக்டர்ல நீங்க மேலாப்புல உழவு ஓட்டுங்க. அதிகப்படியான உழவு ஓட்டிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சேர் வந்து இறுகாம கொல கொலன்னு இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் பச்சை கட்டாது. ஸோ அதுக்கு பாத்தீங்கன்னா நீங்க 3வது நாள் ஜிங்க் சல்பேட் போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனையிலேருந்து ஒரு 50% பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு விடிவு கிடைக்கும். ஸோ ஜிங்க் சல்பேட் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணு கொஞ்சம் இறுக வச்சு ஸோ வேர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இறங்குறதுக்கு வழிவகுக்கும். அதனால நீங்கள் ஜிங்க் சல்பேட் 3வது நாள் போட்டுருங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இவ்வளோதான் நம்ம வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக்கை போட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நான் உங்கள் கிராம விவசாயி. நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரகத்தை பத்தி பேசுங்க, இது ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையை பத்தி எனக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி.